வணக்கம் பிரியா. திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கு திரைப்படத்தில் ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பது போல் ரசிகர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் தான் நடித்த 2004ஆம் ஆண்டு நடிகர் விஜய் த்ரிஷா நடித்து மிகப்பெரிய வெற்றியை படமாக சொல்லப்பட்ட கில்லி படம் தமிழகத்தில் சுமார் 600 திரையரங்குகளில் இன்று சிறப்பு காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சென்னை கிழக்கு மாவட்டத்தில் அம்பத்தூரில் உள்ள முருகன் திரையரங்கில் சென்னை கிழக்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பில் பாலமுருகன் தலைமையில் சிறப்பு காட்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த காட்சியில் காணுவதற்கு தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த மாணவர் அணிகள் மற்றும் இளைஞர் அணிகள் அம்பத்தூர், ஆவடி, மதுரவாயில், மாதவரம் உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இந்த சிறப்பு காட்சி காணுவதற்கு அம்பத்தூரில் உள்ள முருகன் திரையரங்கில் முன்பு குவிந்தனர். மேலும் நேற்று இரவு முழுவதும் அவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விஜய் பதாகைகளுக்கு பாலாபிஷேகம் ஊற்றி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். மேலும் இந்த காட்சியை காண்பதற்கு திரையரங்கம் முன்பு விஜய் தான் நடித்த காட்சி முதல் காட்சியானது திரையிடும் பொழுது விஜய் என்ட்ரி கொடுக்கும் பொழுது ரசிகர்கள் ஆரவாரமாக விசிலடித்தும் நடனமாடியும் தங்களுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்தினார். மேலும் திரையரங்குக்கு முன்பு சமீபத்தில் வந்த கோட் பட பாடலுக்கு நடனமாடியும் காகிதத்தை தூள்களை பறக்க விட்டும் உற்சாகமாக நடனமாடினார் பிரியா.